மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாத பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு முப்பத்தி எட்டாவது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. ஆதாளியை ஒன்றறியேனை அறத்தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குலிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே என்று இந்த பாடலிலே சொல்லி இருக்கிறார்கள். முருகா, கூதாள மலரை உன்னுடைய தலையிலே அணிந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானே, கிராத குலிக்கிறைவா, வேடர்கள் குலத்தின் குலத்தினுடைய தலைவனாக விளங்கக்கூடியவன் நீ. அந்த வள்ளி தேவி இருக்கிறாள் அல்லவா, அந்த வள்ளி தேவிக்கு தலைவனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே, வேடர் குலத்தின் தலைவனாக விளங்கியவன் நீதான். அப்பேற்பட்ட நீ, உன்னை அந்த வேத கணங்கள் எல்லாம், அந்த வேதாள கணங்கள் இருக்கிறதே, அவர்களெல்லாம் உன்னை புகழ்ந்து பாடக்கூடிய பெருமை வாய்ந்த முருகப்பெருமானே, நீ எனக்கு ஆதாளியை ஒன்றறியேனே, ஒன்றும் அறியாமல் வாழ்க்கையிலே ஒரு விஷயத்தையுமே தெரிந்து கொள்ளாமல் ஏதோ வீண் பேச்சு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய எனக்கு அந்த நிலையிலே இருந்து மாறி உன்னுடைய சரணாகதியை அடையக்கூடிய மேன்மை நிலையை தர வேண்டும் என்று இந்த பாடலிலே மிக அருமையாக சொல்லியிருக்கிறார்கள். முருகா, வீண் பேசு பேச்சக்கூடிய பேசக்கூடியவன் நான். சாதாரணமாக மனிதர்கள் எல்லோ எல்லோரும் வாழ்க்கையிலே சாதாரணமாக தேவையில்லாத சில விஷயங்களை எல்லாம் பேசிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதற்காக வந்திருக்கிறோம், எந்த விஷயத்தை செய்வதற்காக இந்த வாழ்க்கையை இறைவன் தந்திருக்கிறான் என்கிற எண்ணம் இருந்தது என்று சொன்னால் அந்த உன்ன உன்னத விஷயத்தை நாம் அடைந்து விடலாம். இறைநிலையை அடைவது மட்டுமல்ல, மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு லட்சியத்தோடு வாழ வேண்டும். அந்த லட்சியம் இருந்தது என்று சொன்னால் வாழ்க்கையிலே எதை வேண்டுமானாலும் நாம் அடைய முடியும். சாதாரணமாக குடும்ப வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னாலும் ஒரு லட்சியம் வேண்டும், சில விஷயங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அந்த நிலையை அடைய முடியும், நாம் நினைத்த ஒரு விஷயத்தில் வெற்றி அடைய முடியும். ஆனால் நம்மில் பலரும் அதையெல்லாம் நினைக்காமல் சாதாரணமாக ஏதோ வீண் பேச்சுகளை எல்லாம் பேசி வாழ்க்கையை வீணாக கழித்து கொண்டிருக்கிறோம், ஏதும் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஆனால் அருணகிரிநாத பெருமான் எல்லாம் அறிந்த ஞானத்தை உடையவர், முருகனுடைய அருளால் அனுபூதி நிலையை பெற்றவர். அப்பேற்பட்ட அருணகிரிநாத பெருமான் எதற்காக இந்த பாடலிலே அவரை தாழ்த்தும் விதமாக, முருகா நானோ வீண் பேச்சு பேசிக்கொண்டு வாழ்க்கையிலே வீணாக சுற்றித் திரிந்து கொண்டிருக்கக்கூடியவன், எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு நீ அருள் செய்ய வேண்டும், அருள் செய்து எல்லா விஷயத்தையும் தெரிந்து வீண் பேச்சுகளை எல்லாம் பேசாமல் உன்னுடைய பாதத்தை சரணாகதி அடையக்கூடிய நிலையை தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எதற்காக சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்மை போன்ற ஏதும் அறியாமல் தேவையில்லாமல் வாழ்க்கையிலே ஏதோ பேச்சுகளை எல்லாம் பேசிக்கொண்டு வீணாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி வீணாக வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அந்த நிலையிலே இருந்து மாறி முருகனை நினைந்து முருகனுடைய அருளை பெற்று வாழ்க்கையிலே எதற்காக வாழ்ந்தோம் என்கிற எண்ணத்தோடு வாழ வேண்டும் என்கிற வகையிலே, அதை நமக்கு உணர்த்தக்கூடிய வகையிலே இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதுதான் சொல்கிறார், முருகா வீணான பேச்சு எல்லாம் பேசக்கூடிய நிலை எனக்கு தேவையில்லை, ஏதும் அறியாமல் நான் செய்கிறேன் முருகா, ஒரு விஷயமும் தெரியாமல் நான் அதை செய்து கொண்டிருக்கிறேன், ஆகையினாலே அந்த நிலையை மாற்றி நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கக்கூடிய இந்த பாடல் நமக்காக பாடியிருக்கக்கூடிய பாடல். எல்லா பாடலும் நம்மை நம் இரு நம் மனதிலே இருக்கக்கூடிய அறியாமையை போக்கக்கூடிய வகையிலே தான் அருணகிரிநாத பெருமான் முருகனிடத்திலே தன்னை நிறுத்தி பாடியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பாடலின் மூலமாக நாம் வீணாக வாழ்க்கையை கழிக்காமல் இறைவனுடைய பாதார பிந்தத்தை சரணாகதி அடையக்கூடிய நிலையை பெற வேண்டும். அதற்கு இந்த பாடல் நமக்கு மிகப்பெரிய ஒரு முக்கிய தூணாக நமக்கு அமையும் என்கிற எண்ணத்தோடு இந்த பாடலை பாராயணம் செய்து வீணாக வாழ்க்கையிலே நேரங்களை கழிக்காமல் முருகனுடைய நாமத்தை பாராயணம் செய்து அவனுடைய பாதத்தை சரணாகதி அடைவோம். நன்றி, வணக்கம்.